ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, ஜானகியோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லைன்னு தெரிஞ்சும் இந்த ரேவதி அம்மா எதுக்கு இவ்வளோ கண் கலங்கிட்டு இருக்காங்க அப்படின்ற உண்மையாக தான் இங்கே வரப்போகிற எபிசோடில் பார்க்க போகிறோம். ஒரு வழியாக எனக்காக வந்துட்டு உயிரை கொடுக்க கூட தயாராக இருந்தால் என் தோழி. ஆனால் இவளுக்கு வந்துட்டு இப்படி ஒரு நிலைமை வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எல்லாமே வந்துட்டு இது கார்த்திகோட சூழ்ச்சி மட்டும் கிடையாது, இந்த எஸ்எஸ்கேவோட சாபம் தான். ஏன்னா நல்லா வந்துட்டு ஜெகஜோதியா அந்த ஒரு வீட்டில் வந்துட்டு கௌதம் இலக்கியா எல்லாமே வந்துட்டு சந்தோஷமாக இருந்தாங்க. அவன் விட்ட சாபம் இப்போ வந்துட்டு எல்லாருமே துரத்தி அடிச்சுட்டு இருக்குன்னு ரொம்பவே மனசு வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் நம்ம கார்த்திக்கும் இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம ரேவதி அம்மாவோட சுயரூபத்தை இப்போ வரைக்குமே வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே பார்க்கலைங்க. ஏன்னா ரேவதி அம்மாவுக்கு பண்ண துரோகமும் அதே சமயம் இந்த கௌதமுக்கு கிடைச்ச இந்த ஒரு பட்ட பேரும் கண்டிப்பாக இந்த தாக்ஷாசினியை தாங்க சேரும். இந்த தாக்ஷாயினிக்கு மட்டும் இந்த ஒரு உண்மை மட்டும் தெரியப்படுத்தினா கண்டிப்பாக இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை ஒட்டு மொத்தமாக அழிக்கிறது மட்டும் இல்லாமல் நடு தெருவில் நம்ம கௌதம் இலக்கியா நின்றுட்டு இருக்கிற அதே ஒரு நிலைமையில் தாங்க நிற்க போகிறாங்க. எப்படியாச்சும் வந்துட்டு நம்ம இலக்கியாவும் நம்ம கௌதமும் சேர்ந்துக்கிட்டு இந்த தாக்ஷாயணிக்கு எல்லா உண்மையுமே தெரியப்படுத்தணுங்க இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை. ஏன்னா தாக்ஷாயணி வந்து உண்மையிலே நம்பிட்டு இருக்காங்க நம்ம புருஷன் வந்துட்டு நல்லவங்க அப்படி இப்படின்னு. ஆனால் நம்ம ரேவதி அம்மாவை காதலிச்சு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற உண்மை வந்துட்டு தெரிஞ்சதும் ஏமாற்றிட்டு போன அவர் 420ங்க. கண்டிப்பாக இதுக்கான முடிவை வந்துட்டு நம்ம கௌதம் தாங்க எழுதணும். ஒரு கட்டத்தில் அந்த ஒரு வீட்டில் வந்துட்டு இந்த ஒரு கம்பெனி பேர் வந்துட்டு நம்ம பைரவிக்கு தான் பேர் மாற்றணும்னு முடிவு பண்ணியாச்சு. ஆனால் இந்த பைரவிக்கு வந்துட்டு பயங்கர சந்தோஷங்க. ஏன்னா அந்த ஒரு வீட்டில் வந்துட்டு இப்போ நம்ம இலக்கியம் இல்லை, கௌதம் இல்லை, கண்டிப்பாக கேள்வி கேட்க ஒரு நாதி கூட இல்லை. இந்த அஞ்சலியாக இருக்கட்டும் இல்லை இந்த கார்த்திகா இருக்கட்டும், ஈஸியாக வந்துட்டு நம்ம ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு அங்கே வர லாபத்தை எல்லாமே வந்துட்டு நம்ம அக்கௌண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணிடலான்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்குமே வந்துட்டு ஒரு முடிவு தெரிஞ்சுதான் ஆகணுங்க. ஏன்னா எல்லாமே வந்துட்டு வெளிச்சத்துக்கு வருன்ற போது கண்டிப்பாக இவங்களுடைய சுயரூபத்தை ஒட்டு மொத்தமாக எல்லாருமே பார்க்க தாங்க போகிறாங்க. எப்படியாச்சும் அதுக்கு முன்னாடி நம்ம கௌதம் இலக்கியாவும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணுங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே நம்ம கௌதமுக்கு வந்துட்டு அந்த ஒரு வீடு வாடகைக்கு வந்துட்டு கிடைக்கல. ஆனால் இருந்தாலுமே எப்படியாச்சும் வந்துட்டு கிடச்சிருன்னு எதிர்பார்த்துட்டு இந்த தருணத்தில் தாங்க நம்ம ஜானகி அம்மாவுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துச்சு, ஹார்ட் அட்டாக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த இலக்கியம் வந்துட்டு நினச்சிட்டே இருந்தா கண்டிப்பாக அந்த ஒரு செக்யூரிட்டி சொன்ன மாதிரி இந்த எஸ்எஸ்கேவும் இந்த தாக்ஷாயணியும் திட்டம் போடாமல் அந்த ஒரு வீட்டுக்குள்ளே பார்ட்டி பண்ணுறேன்னு போயிருக்க மாட்டாங்க. அவங்க போயிருக்கிறாங்களா கண்டிப்பாக அதில் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு சூழ்ச்சி இருக்கும் கௌதம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம இலக்கியா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே வந்துட்டு ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் கொஞ்சம் ஒரு குழு கிடச்சி அவங்கள வந்துட்டு எப்படியாச்சும் தடுத்து நிப்பாட்டணுன்னு நம்ம இலக்கியாவுக்கு மனசில் ஓடலைங்க. ஏன்னா இப்போ மட்டும் கண்டிப்பாக விட்டாங்களானவா அந்த ஒரு கம்பெனி இந்த எஸ்எஸ்கே கிட்ட போச்சானவா இவங்க எல்லாருமே வந்துட்டு நடு தெருவில் நிற்கிறது ஆணித்தனங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு ஆரம்பத்துலேருந்து ரொம்ப நாளாகவே வந்துட்டு அந்த ஒரு கம்பெனி மேலே ஆசைப்பட்டுட்டு இருந்தது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதம் வந்துட்டு நம்பர் 1 பொசிஷனில் இருக்கிறான், அவனுடைய டெண்டர் கிளைண்ட்டு எல்லாருமே வந்துட்டு நம்ம பிடிச்சிக்கலான்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த அஞ்சலி இந்த பைரவியும் திட்டம் போட்டு வர்ற ஷேரில் வந்துட்டு இவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு சிந்தாமணியோட அக்கௌண்ட்டுக்கு பணத்தை வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற அப்படின்ற மாதிரி ரொம்பவே அசிங்கமாக சிக்கினாங்க.
இதுக்கு மேலேயும் வந்துட்டு அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு அபசகுணம் நடந்துச்சுன்னா நல்லா தான் இருக்குங்க. ஏன்னா ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியம் கௌதமும் திரும்ப அந்த ஒரு வீட்டுக்குள்ளே போனால் தான் நல்லாயிருக்கும் எபிசோடு அப்படின்றத மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இலக்கிய நேயர்களுக்கு நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பெல் ஐக்கான்.